முதல் முதல்ல இந்த மாதிரி நான் பங்குனி உத்திரம் அன்னைக்கு இதே மாதிரி ஸ்டார் கோலம், அடுத்தது வைகாசி விசாகத்தில் அன்றைக்கி ஸ்டார் கோலம் போட்டேன். ஆனால் இப்போ வந்து நான் இதுக்காக போட்டிருக்கேன். வர கோகுலாஷ்டமி வரைக்கும் போகிறதுக்கு அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் போட்டு கண்ணனையும் முருகரையும் இணைக்கிற மாதிரி சஷ்டி அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணேன். நாளைக்கு விசாக நட்சத்திரம் அன்றைக்கி உங்களை சேர்த்து போடுங்க அப்படின்னு சொல்கிறேன். இந்த மாதிரி கண்ணனையும் முருகரையும் சேர்க்குற மாதிரி. இன்றைக்கி சுவாதி நட்சத்திரம். இன்றைக்கி வந்து சுவாதி நட்சத்திரம். இன்றைக்கி வந்து பாருங்கள், கரெக்டாக நான் வந்து இன்றைக்கி சுவாதி நட்சத்திரத்துக்காக கும்பிட்றேன். இது என்னுடைய ஓல்டு செல்லுலேருந்து நான் அந்த ஃபோட்டோஸ்லேருந்து எடுத்து மானுசாமி அப்படி வச்சுக்கிட்டேன். செவ்வாழை வச்சேன், தீபம் ஏற்றி அவருக்கு எப்பவுமே நான் வரைஞ்சி வச்சுருக்கேன், ரொம்ப நாளாகவே வச்சுட்ருக்கேன் இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்மில். அவர் டிசைடர் மாதிரி அவர் தங்கவேல் சுவாமி, அவர் ரிசர்ச் எல்லாம் பண்ணார், அவர் ஆசீர்வாதம் பண்ணார் சின்ன வயசுலேயே அப்படின்ற மாதிரி. அதுக்காக இதெல்லாம் தண்ணி போட்டு தொடச்சிட்டு இந்த ஃபோட்டோவே மற்றதுக்கெல்லாம் நிறைய லாமினேஷன் வச்சுட்டுருக்கேன். இன்னும் இவரை நான் லாமினேட் பண்ணிக்கல, அதனால் செல்லுலேருந்தே எடுத்து வச்சுருக்கேன். கரெக்டாக இன்றைக்கி வந்து இவர் என் கூட கனெக்ட் ஆனாருன்றதுக்கு என்ன சாட்சின்னா, இந்த சுவாதி இதே மாதிரி தான் வந்து ஒரு வைகாசி விசாகம் அன்னைக்கு வந்து இப்போ நான் கொஞ்சம் விஷயம் பேசலாம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் என்ன ஆச்சுன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பங்குனி உத்திரம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து பங்குனி உத்திரம் அதுக்கு வந்து அந்த ஸ்டார் கோலம் போட்டு ஐயப்பனை எடுத்துன்னு போயிட்டு, எப்பவுமே பல வருஷமாக நாங்கள் ஐயப்பன் பூஜை போட்டு அதுக்கான படம்லாம் வச்சுட்ருப்போம். அதை எடுத்து வச்சு கும்பிட்ற மாதிரி பங்குனி உத்திரத்துக்கு நான் ஐயப்பன் கோயிலாண்டே மாலை வாங்கிட்டு வந்து அங்கே போட்டுட்டு வணங்குறேன். ஐயப்பன் என் வாழ்க்கையில் முக்கியமான ஒரு பங்கு வகிச்சவர்னு பலமுறை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி அந்த இது பங்குனி உத்திரம் அன்னைக்கு என்ன பண்ணேன், முருகருக்கானது தான் ஓம் சரவணபவ கோலம் போட்டு ஆரம்பித்தேன். இந்த எந்திரம் கீழே வந்து அந்த பவுடர் மாதிரி அந்த எழுத்துக்கள் படக்கூடாது பூமியிலன்னு ஆரம்பிச்சது. அன்றைக்கி நான் போடுறேன். அன்றைக்கி ஒரு செவ்வாய்க்கிழமை. அன்றைக்கி என்ன ஆகுதுன்னா, அன்றைக்கி நைட்டு வந்து ஒரு பொறி ஒரு 2 மணிக்கு, மிட் நைட் 2 மணிக்கு ஒரு பொறி பேக்கெட் வந்து பசி, என்னால் தூங்கவே முடியல, ஏதோ ஒரு அனீசியாக இருக்குது. எழுந்து போயிட்டு பார்த்தா ஒரு பொறி மேலே சுவாத்தின்னு இருக்குது. என்னடா சம்மந்தமே இல்லை, சுவாத்தின்னாலே அப்போ இவர் சுவாதி நட்சத்திரம் அன்றைக்கி தானே நான் இவர் சொல்வேன், இவர் மானுசாமிகளை, அதனால் சுவாத்தின்னு வருதே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், சரி ஏதோ மானுசாமி சம்மந்தப்பட போகிறாரு அப்படின்னு நினச்சிட்டு எடுத்து அந்த பொரியை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன். மறுநாள் தான் வந்து அந்த வள்ளிகரம் என்ற ஊருக்கு நாங்கள் போகிறோம். மறுநாள் தான் அன்றைக்கி நைட்டு ஆயிருக்கு. அதான் நான் அதை சாப்பிட்டுட்டு இருக்கிறப்பே நடந்துட்டு இருக்குது. ஆனால் விஷயம் புதன்கிழமை தான் தெரிய வருது. அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அன்றைக்கி வந்து முக்கியமாக ஒரு முருகருக்குரிய நாள் கூட நினைக்கிறேன் அன்றைக்கி. அந்த சமயத்தில் அந்த இவர் வந்து இந்த அம்மா வந்து இப்போ வள்ளின்றவங்க போகிறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் பேர் சண்முகம் சொல்கிறேன். அவங்களுக்கு ஒரு பூர்வீக சிவன் கோயில் இருக்குது. அவங்க சிஸ்டர்ஸு அவங்க பேருங்க எல்லாமே அப்படியே உங்களுக்கு அந்த இவருங்க சிவன் சம்மந்தப்பட்ட குடும்ப பெயர்களும் அதுக்கேற்ற மாதிரியே அந்த வேறு வேறு இடத்துலேருந்து அவங்க கல்யாணம் பண்ணியிருந்தாலும் அந்த மாப்பிள்ளைகள் பேர் அப்படியே டிஃபால்ட்டாகவே அது மேட்சாக இருக்கிற மாதிரி இருக்கும் அவங்க ஃபேமிலியில்.
அந்த மாதிரி அவங்க ஒரு வள்ளிகரத்துக்கு தான் அங்கே போயிட்டு அடக்கம் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு இதெல்லாம் புதன்கிழமை தான் தெரிய வருது. வியாழக்கிழமை நாங்கள் போகிறோம். போகும்போது தான் அந்த மாதிரி நிறைய டிரான்ஸ்ஃபார்மர்லாம் வருது. அதெல்லாம் மானூர் சாமி மானூர் சாமின்னு நினச்சிட்டு போகிறேன். அப்போ செல்லில் மானூர்ன்றதை காட்டுது, வெளியில் தங்கவேல்ன்றதை காட்டுது. இதெல்லாம் நடக்குது. அது முதல் முறை நான் போட்டப்போ ஸ்டார் கோலம் போட்டப்போ கனெக்ட் ஆனது. இது வந்து மூணாவது முறையாக நான் வந்து முருகருக்கு சம்மந்தப்பட்ட இந்த கோலம் சஷ்டியும் நேற்று சனிக்கிழமை எல்லாம் ஒன்றா வந்தது. 10/8/2024ன்றது மொத்தம் கூட்டினா 8. இன்ஃபினிட்டி சிம்பிள் கண்ணனையும் இது சனிக்கிழமையாகவும் இருக்குது, முருகரையும் இணைச்ச மாதிரி அந்த கோலம் போட்டுக்கிறேன். இன்ஃபினிட்டி சிம்பிள் போட்டு நாளைக்கு விசாகந்தான்றதுனால நாளைக்கும் நீங்கள் போடலாம்னு சொல்லியிருக்கேன். கோகுலாஷ்டமி வரைக்கும் வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். இதில் அன்றைக்கி எப்படி நான் அந்த ஒரு பொரி பேக்கெட்டு சுவாத்தின்னு வந்ததோ அதே மாதிரி இந்த ஸ்டார் கோலம் நேற்று நைட் போட்டேன் இல்லைங்களா, இன்றைக்கி சுவாதி நட்சத்திரம். இன்றைக்கி நான் இதை வச்சே வணங்குறேன். செவ்வாழை வச்சு அவருக்கு வணங்கலாம், இல்லைன்னா நெய்ப்பொங்கல் வச்சு வணங்கலாம்னு சொல்லுவேன். அந்த மாதிரி வந்து இந்த செவ்வாழையில் இன்னும் பல ஆச்சரியமான விஷயங்கள்லாம் பண்ணார் அவர். செவ்வாழை சம்மந்தமான விஷயங்கள் அதை தொடர்ந்து நான் செவ்வாழையே சில விஷயங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணேன். அதுக்கெல்லாம் பாசிட்டிவாக ஒரு வேளை நடந்து முடிஞ்சுதானா அப்போ நான் சொல்கிறேன், மானு சாமிகளை நான் கும்பிட்டேன், செவ்வாழையை வச்சேன். அப்போ அந்த செவ்வாழையை நான் எங்கெல்லாம் கொண்டு போனேன், அப்போ என்னெல்லாம் ஆச்சரியங்கள் நடந்ததுன்றதை அது எனக்கு நான் நினச்ச மாதிரிலாம் முடிஞ்ச பின்னாடி தான் அதை நான் சொல்ல முடியும். இன்றைக்கி என்ன ஆச்சரியம்னா, இன்றைக்கி சுவாதி நட்சத்திரம். இன்றைக்கி வந்து நான் வந்து மொச்சை இதெல்லாம் போட்டு குழம்பு வச்சேன். அதை கொஞ்சம் பட்டை லவங்கெல்லாம் போட்டு கொஞ்சம் இந்த குழம்பு மாதிரி ஸ்மெல்லு நல்ல ஒரு குருமா அந்த மாதிரி டைப்பில் வந்து வரணுன்றதுக்காக நான் என்ன பண்ணேன், ஒரு பாக்ஸில் எல்லாமே போட்டிருப்பேன். ஜாபத்திரி, பட்டை, லவங்கம், கல்பாசி, அந்த இதுங்கெல்லாம் போட்டிருப்பேன், லவங்கம் அதெல்லாம். அந்த டப்பாவை நான் எடுக்கிறேன் இன்றைக்கி அந்த குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இதுதான் ஜாபத்திரி தான் இது. இது ஜாபத்திரி, இதுக்கு மேலே சுவாத்தின்னு இருக்குது. இதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு முறை நான் வந்து பங்குனி உத்திரம் அன்றைக்கி கோலம் போட்டப்போ அன்றைக்கி நைட்டு வந்து அவங்களுடைய அந்த வள்ளின்றவங்களுடைய இது போயிட்டுருக்காங்க அன்றைக்கி ஈவினிங். அன்றைக்கி வந்து நவமி, அன்றைக்கி வந்து ஒரு நவமி திதி, அன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை. ஆனால் எனக்கு வந்து நைட்டில் இந்த பொரி எடுத்து சாப்பிட்றேன், அதில் சுவாத்தின்னு இருக்குது. ஆனால் அன்றைக்கி சுவாதி நட்சத்திரம் கிடையாது, சுவாத்தின்னு இருக்குது. ஆனால் அன்றைக்கி நைட்டு தான் அவங்க அந்த வள்ளின்றவங்க போயிருக்காங்க. மறுநாள் வந்து ஏன்னா அது முருகருக்கு சம்மந்தப்பட்ட பங்குனி உத்திரம் இருக்குது, ஸ்டார் கோலம் போட்டிருக்கேன் நான். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன், மறுநாள் வந்து இந்த விஷயம் வருது. ஆனால் வியாழக்கிழமை நான் அந்த ஊருக்கு போகும்போது தான் வழியெங்கும் வந்து அந்த டிரான்ஸ்ஃபார்மர், இவருனாவே அந்த டிரான்ஸ்ஃபார்மர்னுவேன், அதில் பார்க்குறேன். அப்போ வெளியில் தங்கவேல் தங்கவேல்ன்றதெல்லாம் காட்டுது. ஏன்னா இவருடைய சீடர் மாதிரி அவர் கொஞ்சம் அப்படின்ற மாதிரின்றது. இன்றைக்கி வந்து இப்போ நான் வந்து இந்த மூணாவது முறையாக அந்த ஸ்டார் முருகரோடு சம்மந்தப்பட்ட விஷயத்தை ஸ்டாரும் இன்ஃபினிட்டி சிம்பிள் போடுறேன். இன்றைக்கி சுவாதி நட்சத்திரம், அதனால் மானுசாமியை இப்படி கும்பிட்றேன் வச்சு, செவ்வாழை எல்லாம் வச்சு விளக்கேற்றி கற்பூர ஆர்த்தி வச்சு கும்பிட்றேன். இன்றைக்கி தான் நான் இந்த குழம்பு வைக்கிறதுக்காக அந்த மசாலா பார்சல் எடுக்கிறேன். அன்றைக்கி எப்படி பொரி பேக்கெட் மேலே சுவாத்தின்னு இருந்ததோ அதே மாதிரி இன்றைக்கி இந்த ஜாபத்திரி வந்து என் கையில் தட்டுப்படுது. ஆக்சுவலாக அந்த குழம்புக்கு ஜாபத்திரி கூட தேவையில்லை, எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வச்சுருப்பேன் பாக்ஸில்.
அதில் வந்து தேவையானதெல்லாம் எடுக்கிறேன். இந்த ஜாபத்திரி கொஞ்சம் பிரியாணிக்கு தான் நல்லாயிருக்கும். இதை நான் வந்து இது கரெக்டாக என் கையில் ஃபஸ்ட்டு எடுத்தும் போது இது கையில் வந்து இன்றைக்கும் நான் அந்த சுவாதின்றதை பார்க்குறேன். இன்றைக்கி சுவாதி நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம்னா தான் மானுசாமி நான் கும்பிடணும்னு சொல்கிறது. இப்போ எனக்கு என்ன பயமாக இருக்குதுன்னா, இன்றைக்கோ நாளைக்கோ அன்றைக்கி எப்படி வந்து அந்த பொரி பாக்கெட்டை சாப்பிடும்போது மறுநாள் காலையில் வந்து ஒருத்தர் உறவினர்களில் கொஞ்சம் நல்லா வெல் செட்டில்டு ஆனவங்க அந்த வள்ளின்றவங்க இதானாங்களோ, அந்த மாதிரி இன்றைக்கி இந்த சுவாதின்றதை பொரிய பார்க்குறேன். அந்த ஸ்டார் கோலத்தை நேற்றே போட்டுட்டேன். நாளைக்கோ நாளன்னைக்கோ வேறு ஏதானா இந்த மாதிரி விஷயம் கேள்விப்பட்டுருவோமோ, அப்போ நான் போடுற கோலங்களில் முக்கியமாக அந்த ஸ்டார் கோலங்களில் மானுசாமி எங்கேயோ வந்து சம்மந்தப்படுறாரு. ரெண்டாவது முறையாக அந்த மாதிரி சுவாதின்ற பேரை நான் பார்க்குறேன். அன்றைக்கி வந்து சுவாதி நட்சத்திரமே கிடையாது, ஆனால் சுவாதின்ற பொறி பேக்கெட் இது பண்ணுறேன். மறுநாள் நான் போகிற வழியெல்லாம் எனக்கு வந்து மானு சாமியும் தங்கவேல் சாமியும் காட்சி கொடுக்குற மாதிரி ஆகுது. ஆனால் இந்த சுவாதின்றது அப்போ இந்த மானுசாமினே நான் எப்பவுமே உங்களுக்கு சொல்வேன், ஒரு கரண்ட் கனெக்ஷன் மாதிரி இவர் வெளியூரில் தூரம் இருக்கிற இடத்துல ஜப்பானில் கூட இவர் நினச்சி இவர் காட்சி கொடுத்துருக்காரு. இவர் போயிட்டு பின்னாடி அந்த தங்கவேல் சாமிக்கு அவங்களுக்கு வந்து நான் பார்க்கணுன்னு சொன்னப்போ அந்த தங்கவேல் சாமியுடைய பசங்க ஏதோ கேட்டப்போ காட்சி கொடுத்துருக்காரு. இது வேறு கண்ட்ரியில் வேறு நாட்டில் இருந்தால் கூட டக்குன்னு கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறேன். அந்த மாதிரி இந்த கோலங்கள் எந்திரங்கள் கூட முக்கியமாக அந்த ஸ்டார் போடும்போது இந்த ரெண்டாவது முறையாக இந்த சுவாதின்றது கனெக்ட் ஆகுது. இன்னும் யாரும் அப்படி ஒன்றும் சொல்லலை எதுவும். அப்படி இருந்தால் கூட ஒரு உயிர் போகிற விஷயமா தான் சொந்தக்காரங்கள் யாரோ இல்லை ஓங்காரக்குடில் மாதிரி என்ன போகிறது தான் கேள்வி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அவர் எனக்கு வேறு விதமாக கூட எதனா விஷயத்தில் நல்லது பண்ணலாம். நீங்களும் வணங்கினீங்கன்னா வேறு விஷயமா கூட நல்லது நடக்கலாம். ஆனால் எனக்கு புரிஞ்சிக்கிறதுல தான் கஷ்டம் இருக்குதோ தவிர இது ஏதோ ஒரு சூட்சுமம் இருக்குது. இந்த மாதிரி வந்து அந்த மானுசாமிகள்ன்றதும் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கிறதும் அந்த கரண்ட்டுன்னு இருக்கிறதும் அந்த சுவாதின்ற பெயரையே எனக்கு காட்டுறதும் அந்த அப்போ வந்து ஒருத்தர் போனாங்கன்றது. ஆனால் இப்போ வேறு எதனா கூட நடக்கலாம், இப்போ வேறு எதனா விஷயம் கூட நடக்கலாம். ஆனால் நான் வந்து சொல்கிறேன், எதுக்கு முன்கூட்டியே சொல்லி வைக்கிறேன். இப்போ இன்கேஸ் நான் சொல்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நாளைக்கோ நாளன்னைக்கோ நடக்குதுன்னா அப்போ வந்து தெரியும் இல்லைங்களா? அப்போ வந்து நான் ஏதோ ஒரு நான் சொல்கிற விஷயங்களும் பண்ணுற விஷயங்களும் பிரபஞ்ச கனெக்ஷன் விஷயங்கள்லாம் வந்து ஒரு விதமாக கேட்ச் பண்ணுறேன். சிலதெல்லாம் நல்லா கேட்ச் பண்ணிடுறேன், சிலதெல்லாம் 60% நிற்குது, அதை என்னால் தொட முடியல. ஆனாலும் நான் வந்து அந்த பாத் வந்து அந்த பிரபஞ்ச கனெக்ஷனில் எடுக்கிற விஷயத்தில் ரொம்ப வந்து என்னால் நெருங்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. நீங்களும் அதனால தான் கூடவே ட்ராவல் பண்ணுங்க அப்படின்றது. இப்போ நான் சும்மா கற்பூர ஆர்த்தி காமிச்சு உங்களுக்கு இது பண்ணுறேன், நீங்களும் வந்து வேண்டிக்கோங்க. நீங்களும் உங்களுக்கு தேவையான இது வந்து சொல்லி மானுசாமியும் தங்கவேல் சாமியும் நினச்சி வேண்டிக்கோங்க. இன்றைக்கி சுவாதி நட்சத்திரமாக இருக்குதுன்றதுனால நீங்கள் வந்து வேண்டிக்கோங்கன்னு சொல்கிறேன்.
உங்கள் வேண்டுதலை வைங்க. ஏன்னா இவர் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நல்லாவே நீங்கள் நினச்சா வரக்கூடிய டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிற விஷயம் இருக்கிறதுனால இப்போ நீங்கள் இதை நீங்கள் வேண்டுங்க. ஏன்னா இங்கேருந்து உங்களுக்கு அது கிடைக்கும். ஏன்னா அந்த சக்தி இவருக்கு ரொம்ப இருக்குது. தூரம் இருக்கிற விஷயங்களை வந்து நான் இப்போ இவ்வளோ நேரம் சொல்லி இந்த விஷயத்த சொல்கிறதுனால இப்போ இங்கேருந்து வேணால் உங்களுக்கு கனெக்ஷன் கிடைக்கும். ஒரு டிரான்ஸ்ஃபார்மரோ ஒரு கரண்ட் சம்மந்தமான விஷயமோ சுவாதின்ற பேரோ அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து செவ்வாழை இதெல்லாம் பார்க்கும்போது இவர் தான் உங்கள் கூட கனெக்ட் ஆகிட்டார் அப்படின்னு எடுத்துக்கலாம். உடனே நீங்கள் ஒரு டிரான்ஸ்ஃபார்மரை பார்க்குற மாதிரி அமையலாம். வீட்டிலேயே இருக்கிற டிரான்ஸ்ஃபார்மர் கூட சொன்னேன் பாருங்கள் உங்களுக்கு. ஒரு முறை நான் கும்பிட்டப்போ வீட்லேயே ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வந்து அந்த இதில் இருந்தது, இன்வெர்ட்டரில் இருந்த டிரான்ஸ்ஃபார்மர் கரெக்டாக நான் அந்த வைகாசி விசாகத்துக்கான கோலத்தை துடைக்கிறதுக்கு போட்டு முடித்து 2 வாரம் வச்சிருந்து துடைக்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தர் வராங்க. பிரதோஷம் அன்றைக்கி சிவனுடைய பேரில் இருக்கிறவங்க வராங்க, சங்கர்ன்றவங்க வந்து அந்த இன்வெர்டருடைய இது பார்த்தா அது உள்ளே இருக்கிற டிரான்ஸ்ஃபார்மர் எரிஞ்சிட்ருக்குது அப்படின்னு அதை எடுத்துன்னு போயிட்டு புது டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கி வைக்கிறோம் அன்றைக்கி நாங்கள். அது வந்து வைகாசி விசாகம் கோலம் ஸ்டார் போட்டேன். அங்கேயும் கனெக்ட் ஆகிட்டார் பாருங்க. அதாவது 3 ஸ்டார் நான் போட்டேன் இது வரைக்கும் பங்குனி உத்தத்துலேருந்து முருகன் சம்மந்தமாக. முதல் முறை இந்த மாதிரி சுவாதின்ற பொறின்றது நான் அந்த வெள்ளிக்கிழமை ஊர் போகிறப்ப. ரெண்டாவது முறை வைகாசி விசாகம் கோலத்துக்கு ஸ்டார் போட்டு சுற்றி மீன் போட்டேன். அப்போ அந்த 2 வாரம் வச்சுருந்து அந்த கரெக்டாக நான் அதை துடைக்கிறதுக்கு அன்றைக்கி பிரதோஷம் அன்றைக்கி சங்கர்ன்றவர் வராரு. எங்கள் வீட்டில் இருக்கிற அந்த இன்வெர்ட்டருக்குள்ளே இருக்கிற டிரான்ஸ்ஃபார்மர் எரிஞ்சு போச்சுன்னு அந்த வகையில் மானுசாமி கனெக்ட் ஆகிட்டார். இப்போ நான் முருகரையும் கண்ணனையும் சேர்க்கணுன்னு இன்றைக்கி 10/8/2024ன்னு சொல்லிட்டு மொத்தமே கூட்டினா 8. அதனால் இன்றைக்கும் கண்ணனுக்கு சம்மந்தம் இருக்குதுன்னு இன்ஃபினிட்டிவ் சிம்பிளை அந்த ஸ்டாரை சுற்றி போட்டு அந்த ஓம் சரவண பவன் எழுதி வச்சுருக்கிறேன். இன்றைக்கி சுவாதி நட்சத்திரமே இருக்குது, அதனால் மானுசாமியை செவ்வாழை வச்சு கும்பிட்றேன். ஆனால் இந்த சுவாதின்ற வந்து இன்றைக்கி நான் பண்ண சமையலில் இன்றைக்கி நான் அதை பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், அது கடவுளாக பார்த்து இவர் தான் என்னை செய்ய வச்சுருப்பார். இன்றைக்கி இவர் தான் எனக்கு அதை செய்யவே வச்சுருப்பார். அந்த சமையலை இன்றைக்கி செஞ்சு இந்த சுவாதின்ற மைக்காவை நீ எடுத்து பார்த்துடணுன்றதுக்காக. இல்லைன்னா வேறு எதுனா வச்சுட்டு போயிருப்பேன். இன்றைக்கி அதுக்குள்ளே அந்த மசாலா பாக்கெட்டை நீ தொடணுன்ற மாதிரி சமையலை இன்றைக்கி செய்ய வைக்கணும். கரெக்டாக இன்றைக்கி சுவாதி நட்சத்திரம் அன்றைக்கி இதை கையை வச்சு எடுத்துடணும். இல்லைன்னா நீ சாம்பார் பண்ணியிருப்ப, இதை நான் தான் உன்னை பண்ணுறேன்ற மாதிரி இது எடுத்து இன்றைக்கும் பார்க்க வைக்கிறார். ஆனால் அன்றைக்கி ஃபஸ்ட்டு முறை பண்ணப்போ இந்த சுவாதின்றது பார்த்தப்போ மறுநாள் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி கேள்விப்படுறேன். தெரியல நாளைக்கு நாளன்னைக்கு என்ன மாதிரி வரும், இல்லை வேறு எதனா விஷயம் நடக்குமா, அது என்னன்னு ஒன்றும் புரியல. அதனால் வந்து நிறைய கனெக்ஷனோடு தான் நான் நிறைய ஒவ்வொரு விஷயங்களும் பண்ணுறேன்றதுனால தயவு செஞ்சு எந்த போர் அடிக்காமல் முழு நம்பிக்கையோடு பாருங்கள். சரி அதனால் என்ன அப்படின்னு நினைக்காதீங்க.
இதெல்லாம் தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற பெரிய தீமையான விஷயங்களை மாற்றி வேறு நல்ல பாதைகளை இழுத்து உங்களை கொண்டு போகும். வேறு ஏதோ பெரிய பெருசாக நடக்க வேண்டிய தவறுகள்லேருந்து உங்கள் வாழ்க்கையாக இருக்கட்டும், உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையாக இருக்கட்டும், நடக்கவிருக்கின்ற தவறுகளை தள்ளி போட்டும் அதை உங்ககிட்ட நெருங்க விடாமல் பண்ணி நல்லதாக மாற்றி பாசிட்டிவாக மாற்றுற விஷயங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரபஞ்ச தொடர்பு கடவுள் சித்தர்கள் தேவைப்படுறாங்கன்ற விஷயத்த சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.